அரியலூர்லேருந்து வரும்பொழுது நம்ம உசைநகரம் ஏரி தான். இங்கே இருக்கிற ஒரு போர் மூலமாக தான் நிறைய கிராமங்களுக்கு தண்ணி போகிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏரியை வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து LTIMindtree and National Agro Foundation தேசிய வேளாண் நிறுவனம் மூலமாக அதிகாரிகள்லாம் இந்த ஏரியை நல்லா தூர்வாரி வாய்க்கால் வரப்பெல்லாம் சரி பண்ணி சிறப்பாக பண்ணதுனால அந்த அணையும் சூப்பராக இருக்குது. தண்ணியும் மழை பெஞ்ச பிறகு நிறையா நிரம்பி இருக்கு நிரம்பி இருக்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ பா பச்சை பசேலும் கொஞ்சம் பாசம் இருக்கிறனால கொஞ்சம் தண்ணியோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அப்படியே இந்த சைடு பாருங்கள், ஒரு வாய்க்கால், அதுவும் நல்லா அங்கேருந்து தண்ணி வருது. பக்கத்தில் கோயில் இருக்குது, இந்த சைடு ரோடு இருக்குது. இதே போல் ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு வருஷமும் இல்லை சில வருஷங்களுக்கு ஒரு முறை வந்து ஏரி குளங்களை தூர்வாருவாங்க. தூர்வாரக்கூடிய அரி அதிகாரிகள் கொஞ்சம் முறையாக சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கும். ஏரி குளங்களில் தண்ணி நின்னா என்ன, நிற்காட்டி என்னன்னு சிலர் அலட்சியமாக நினைக்கலாம். ஏரி குளங்கள் நிரம்பினா தான் நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாகும். நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாக இருந்தால் தான் போர் தண்ணியில் தண்ணி வரும். இல்லைன்னா தண்ணியே நம்மளுக்கு கிடைக்காது, குடிக்கவும் தண்ணி கிடைக்காது, விவசாயமும் நல்லா செழிக்காது. அதை எல்லோரும் உணரணும் முதல்ல.